Ramamoorthy Nagar போய் ஒரு கவரேஜ் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த பார்க்குறீங்களா, இந்த இது ரோடு வந்து ஓல்டு மெட்ராஸ் ரோடு. இந்த பஸ்ஸு ஒன்று திரும்புது இல்லை, அதுதான் Ramamoorthy Nahar போகிற ரூட்டு. அது அதே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா K R Puram railway station வந்துடும். இந்த லெஃப்டில் போகிற அந்த லாரிலாம் பார்க்குறீங்களா, இது போனாக்கா சென்னைக்கு போகிற ரூட் அது. இப்போ Ramamoorthy நகருக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். இந்த ரைட் சைடில் இந்த வளைவுலேருந்து உள்ளே நுழையிறோம். இப்போ லெஃப்டில் Ramamoorthy Nahar போகிற இது ரோடு. இது இந்த ரோடு வழியாக தான் நம்ம போகணும். அதாவது கேஆர்புரத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கம் இது. இங்கே ஒரு ரவுண்டானா இருக்குது. இந்த ரவுண்டானாவில் பக்கத்தில் வந்து இந்த ரவுண்டானா பார்க்குறீங்களா, இதை தாண்டி தான் நம்ம போய் ஆகணும் Ramamoorthy Nahar. இந்த லெஃப்ட் சைடில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, ஏடிஎம்மு, பேங்க்கு எல்லாமே இருக்குது. இந்த பஸ்ஸெல்லாம் போகுது Ramamoorthy Nahar. எப்போ பார்த்தாலும் பஸ்ஸு, நிறைய பஸ் இருக்குது Ramamoorthy Nahar போகிறதுக்கு.
இப்போ போனாரு.
ஆ அப்படிங்களா? ஆ
என்ன அவர் இங்கே எம்ப்ளாயி கேட்டிங்கன்னா.
இது என்ன நகர் மட்டும், இது மட்டும் சொல்லிடுங்க.
இது வந்து ஐடிஐ காலனி அது.
இது இது ஐடிஐ காலனி. இது அந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க மட்டும் இங்கே இருக்காங்க.
இல்லை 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 இல்லை, அது அப்போ இருந்தாங்க, இப்போ இல்லை.
ஆ
இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் யாராக இருந்தாலும் கொடுக்குறாங்க.
அப்படியா?
ஐடிஐ வந்து ஆல்மோஸ்ட் ஆல் க்ளோஸ்டு. ஏன்னா ஒரு க்ளோஸ் தான், ப்ரொடக்ஷன் ரொம்ப ல- கம்மி.
ஐடிஐ க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? ம்
கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இரநூறு பேர் தான் எம்ப்ளாயி.
ஆ ஆ அப்போ இதுக்கெல்லாம் வாடகை எப்படி கம்மியா?
ஏன்னா வந்து வாடகை வந்து இது வந்து இது வந்து இது வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா, அது வந்து டி, அது வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
கவர்மெண்ட் ரேட்டு.
அது ஒரு இதில் ஒரு பெட்டு, பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சன், டாய்லெட்.
ஆ ஆ சரி.
அதில் வந்து ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா.
ஓ அப்படிங்களா?
ஆல்மோஸ்ட் அதுல எயிட்டி பர்சன்ட் வந்து வேக்கன்ட் தான்.
எயிட்டி பர்சன்ட் வேக்கண்ட்.
வேக்கன்ட்.
ஆனால் கட்டடம்லாம் ரொம்ப சுமாராக இருக்குது,
ஆமாம், அது ஓல்டு, ரொம்ப ஓல்டு.
ரொம்ப ஓல்டு.
ஓல்டு, நியர்லி ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும். தொடங்கிய சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு ஐடி.
ஆ ஆ ஆ
செவன்ட்டி இயர்ஸ்.
சரி சரி சரி. இது விவரம் bedroom,
Double bedroom வந்து fifteen thousand rupees.
single bedroom
பதினஞ்சு, அது வந்து ten thousand.
advance
advance ஆக ten times.
ten time.
Ten times ten தௌசண்ட்னா one லேக்கு, fifteen தௌசண்ட்னா thousand one lakh fifty thousand.
சரி, இங்கே School நல்ல ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
Ten time. கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கே வந்து இது K R Puram இருக்கு.
ஆ.
இங்கே டின் ஃபேக்ட்ரியில் இருக்கு கவர்மெண்ட் ஸ்கூலு. இங்கெல்லாம் Private I T இது ஒன்று.
Private school? ஐடி.
ஐடி இது இது ஸ்கூல் ஒன்று இருக்கு.
அது கவர்மெண்ட்டா?
இல்லை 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 aided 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 I T I T I run பண்ணுறது.
aided
அது already public sector I T I sector run பண்ணுறது தான்.
I T. ah ah ah
சிபிஎஸ்சி சிலபஸில் பண்ணுறாங்க. இது என்ன போர்டு இது இருக்குது? C B S E state board, C B S E ரெண்டும் பண்ணுறோம்.
அப்படியா?
ஸ்கூல் ஒன்றும் இல்லை இங்கே, பரவாயில்ல, நல்லா ஸ்டாண்டர்ட். இங்கே என்ன ஏ ஹேண்ட்ஸ் ஸ்கூல் இருக்குது, ஆர்சி ஸ்கூல் தான்.
ஆ. இங்கே ஆஸ்பத்திரினா எங்கே சார் போகணும்?
அது ஐடி ஹாஸ்பிட்டல்.
ஐடிஎஸ் அது எல்லாரும் போகலாமா?
இல்லை இல்லை ஒன்லி எம்ப்ளாயி.
சரி, மற்றவங்க பொதுமக்கள்லாம் போகிறதுனா?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் இருக்கு. அதில்
இங்கே வந்து டாக்டர் ஏதாச்சும் பிரைவேட் டாக்டர் நல்ல டாக்டர்னாக்கா எந்த ஆஸ்பத்திரி நீங்கள் சொல்லுவீங்க?
ஹாஸ்பிட்டல் கிளினிக் இங்கே அந்த அளவுக்கு இல்லை சார். இதுதான் ஹாஸ்பிட்டல் தான், போஷியாஸ் ஹாஸ்பிட்டல் தான்.
எதுங்க?
போஷியாஸ் ஹாஸ்பிட்டல்.
ஆ, அதுதான். ஓ, அதுதான்.
அதுதான் அங்கே Ramamoorthy Nagarல பெரிய ஹாஸ்பிட்டல்.
ஆ ஆ.
அது அவ அதுக்கு அடுத்து இங்கே எதுவும் இல்லை ஹாஸ்பிட்டல்.
ஓ.
சின்ன சின்ன கிளினிக்
சரி சரி. ஆ, இங்கே வந்து வாழ்க்கை தரம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இருந்தாக்கா வாழ்க்கை நடத்திக்கலாமா?
நான்
வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி?
வேலை வாய்ப்புனா நிறைய இருக்கு. பட் போனோம், இங்கே இல்லை, சாயங்காலத்தில் அங்கங்கே போனோம்.
ஆ, இங்கே கிடையாது.
இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது, N G F industry, I T industrial area இருக்குது, கோட்டா புளியம்பு இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது.
ம். ஆ.
இண்டஸ்ட்ரி நிறைய இருக்கு. வேலை வாய்ப்புக்கு ஒன்றும் இல்லை. என்ன நல்லா Ramamoorthy Nagarலேருந்து போனோம் பக்கம்.
நாகர்ல. ஆ
இங்கேருந்து ஒரு ten kilometres Hoskote industrial area.
ah ஆ
இங்கே வந்து ஐடி இண்டஸ்ட்ரியல் ஏரியா, இது N G F industrial area.
ஆ.
Industrial area நிறைய இருக்குது. ஒன்றும்
சரி சரி சரி.
இண்டஸ்ட்ரி நிறைய,
ஓகே.
ஐடி பார்க் இதெல்லாம் இருக்குது. ஸ்கோப் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்பு ஸ்கோப் இருக்குது.
ஆ ஆ.
பட் மினிமம் வந்து ஒரு நீங்கள் சொல்கிற போல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். இங்கே டுவெண்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் இருந்தால் தான் ரெண்ட் வச்சு இதெல்லாம் பண்ண முடியும்.
வாழ்க்கை நடத்த முடியும்.
லீஸ் ரெண்டெல்லாம் இல்லை. அது இது ஐடிஐயில் வந்து இது எம்ப்ளாய்க்கு மட்டும் தான்.
ஆ, சரி சரி. அது அதை கடந்து வந்தாக்கா இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்த பக்கம் நான் வந்தாக்கா இங்கே தான் வந்து நான் பெட்ரோல் போடுவேன். சரியான அளவில் இவங்க வந்து பெட்ரோல் போடுறாங்க. ஒரு திருப்தி இருக்குது எனக்கு. அதை கடந்து வந்தாக்கா இங்கே ஒரு பெட்ரோல் பங்கு. இதெல்லாம் கடந்து லெஃப்டில் நேராக வந்தாக்கா மார்க்கெட் ஏரியா. அங்கே ஒருத்தரை நம்ம மீட் பண்ணுவோம், பழ வியாபாரி.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கலிய பெருமாள்.
சரி, எந்த ஊர் நீங்கள்?
திருவண்ணாமலை.
சரி, இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது சார்.
சரி, என்ன வியாபாரம் ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரம்பத்துலேருந்து இதே வியாபாரம் தான்.
இதில் என்ன வருமானம் வருது உங்களுக்கு?
வருமானம் சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோதான், போதுமான அளவுக்கு.
சரி, எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்களா, ஆனா பொண்ணா?
ஒரு பொண்ணு ஒன்று, ஒரு பையன் ஒன்று.
எல்லாம் படிக்க வச்சுட்டீங்களா?
எல்லாம் படிச்சு.
கவர்மெண்ட் வேலை ப கவர்மெண்ட்லையா?
கவர்மெண்ட் வேலைலாம் கிடைக்கல.
இல்லை, கவர்மெண்ட்டில் படிக்கிற ஸ்கூலில்?
ஆமாம்,
ப்ரைவேட் ஸ்கூலா?
ப்ரைவேட்டு ஸ்கூலில் தான் படிச்சேன்.
அப்படியா? ஃபீஸ் எல்லாம் எவ்வளோ வாங்குறாங்க?
ஃபீஸு வந்து அது பசங்கள்லாம் பெரிய பெரிய பசங்க, இப்போ தெரில, மறந்துட்டேன்.
ஆ ஆ சரி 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 சரி. இப்போ வேலைக்கு போகிறாங்களா அவங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை, போகல.
ஆ, ஆனால் படிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை, முடிச்சுட்டாங்க.
சரி, உங்கள் வீட்டில் வேலைக்கு போகிறாங்களா?
இல்லை, நாங்கெல்லாம் கூலி வேலை தான், அந்த மாதிரி வேலை இது பண்ணுறோம்.
அவங்களும் பார்க்குறாங்க. ஆ, வீட்டு வாடகைலாம் எவ்வளவு உங்களுக்கு?
வீட்டு வாடகைலாம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் அப்படி.
பரவாயில்லாமல் உங்கள் வாழ்க்கை போகுது.
பரவாயில்ல, Ramamoorthy Nahar வந்த பிறகு பரவாயில்ல. என் என் வாழ்க்கை போயிட்டு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இருபது வருஷத்துக்கு முன்னால் இந்த ஏரியாலாம் காய்கறியெல்லாம் பயிரிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ டெவலப் ஆகிட்டு நிறைய பேர் தமிழ்நாட்டுக்காரங்க, ஆந்திராக்காரங்க இங்கே வந்து சேர்ந்து எல்லாம் இந்த இடத்த கொஞ்சம் வாங்கி போட்டாங்க. இப்போ இந்த இடம் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு. இது வந்து மோடி மருந்தகம். இங்கே வந்து மலிவு விலையில் மருந்து கிடைக்கும். இந்த மோடியோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே தான் வந்து நான் வந்து மருந்து மாத்திரைகள்லாம் வாங்குவேன். இதுக்கு முதல் ஷாட்டில் வந்து ஒரு ஆர்ச்சி காட்டினல்ல, அந்த ஆர்ச்சி வழியாக நம்ம போனாக்கா டிசி பாளையம் போய் அப்படியே அந்த ரைட்டு திரும்பினாக்கா ஓல்டு மெட்ராஸ் போய் என்னுடைய வீட்டுக்கு போயிடலாம். அதாவது பட்ரலி போயிடலாம். Ramamoorthy நகரை பற்றி ஒரு கவரேஜ் பண்ணுறோம்.
யூடியூப்ல போடுறீங்களா?
ஆ, யூடியூப்பில்.
ஃப்ரூட்ஸ் விற்கிறாரு, எல்லாம் காட்டன்
எத்தனை வருஷமா இங்கே வேலை பா இந்த கடை இருக்குது?
ஆ
எத்தனை வருஷமா இந்த கடை இருக்குது?
இவரா இப்போ இருபது வருஷமா இருப்பார்.
ஆ, இந்த கடை நியாயமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரா?
நியாயமா பண்றாரு. அவரு அவருக்கு சொன்னவர் இருக்காரு. அவர் இன்னும் ஒரு பத்து ரூபாய் விட்டு தான் கொடுப்பாரு.
ஆ, இவர் நியாயமாக பண்ணுறாரு.
கரெக்டா கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ நியாயமாக.
அவங்க
அதான் இதை பார்த்தோன்னே நம்ம வாங்கணும்னு தோணுச்சு, அதான் வாங்குறேன்.
ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் எத்தனை வருஷமா அந்த இடத்துல?
நான் இப்போ நாலு வருஷமா இருக்கிறேன்.
அதுக்கு முன்னால் எங்கே இருந்தீங்க?
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் எங்கே?
ஜோலார்பேட்டை நியர் நாட்றாம்பள்ளி.
ஆ சரி, இங்கே வந்துட்டீங்களா? சரி சரி. ஏன்னா இங்கே தான் வீடு வாடகை?
இடத்துல தான் இருக்கு.
வாடகையா?
என் சொந்த வீடு.
சொந்த வீடு அப்படிங்களா? சொந்த வீடு இப்போ இங்கே வாங்கணும்னா எவ்வளவு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்?
இன்வெஸ்ட்மெண்ட்டு ரெண்டு கோடி பண்ணணும்.
ரெண்டு கோடி இருந்தால் தான் இங்கே வாங்க முடியும்.
ஆ, ஒரு பிளாட் வரும்.
ஒரு ஃப்ளாட்டு.
ஆயிரத்தி இரநூறு.
நீங்கள் ஃப்ளாட்டில் இருக்கீங்களா?
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். நாங்கள் வீடு கட்டி அங்கே தான் இருக்கிறோம்.
ஓ, சொந்தமாக வீடு கட்டி இருக்கீங்க. ஓகே. உங்கள் பேர்?
கோட்டீஸ்வர குப்தா.
எப்படி கோடீஸ்வரா?
குப்தா.
என்னங்க குப்தா என்ன நார்த் இந்தியன் பேரா இருக்கு? நார்த் இந்தியன் தான்.
கை மொழியாக வச்சிருக்காரு.
சரி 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 சரி. இவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன விஷயம், இந்த இடத்துல ஆறு வருஷத்துக்கு முன்னால் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்கொயர் ஃபீட்டு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினார். இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. இடம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு ஜனங்களும் ஆந்திராக்காரங்களும் இங்கே அதிக பேர் வந்திருக்காங்க. இந்த கல்யாண மண்டபத்தை பாருங்கள், லோட்டஸ் கல்யாண மண்டபம். கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஹால் இது. நான் போன மாதம் இங்கே ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன். இது வாடகை வந்து மேனேஜர் சொல்ல மாட்டார். நான் கேட்ட வரைக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் மிக பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம்.